இப்பொழுது மாவட்ட அவர்கள் கூறியது போது இந்த நிகழ்வு சம்பந்தமாக உடனடியாக என்னை கிளம்ப சொல்லி மாமன் மா நமது தமிழக முதல்வரின் புத்தகத்தின்படி நான் நேற்று இரவு உடனே கிளம்பி இங்கே கதூட்டு வந்தேன் இங்கு வந்த பல இடங்களில் பத்திரிகை நிறுவர்கள் சார்பாக பல கேள்விகள் கேட்கப்பட்டது அதில் முதலாவதாக எதற்காக இந்த பகுதியை நீங்கள் தேர்ந்தெடுத்தீர்கள் இதற்கு முன்னால் கொடுக்கப்பட்ட பகுதியில் ஏன் நீங்கள் அவங்களுக்கு பர்மிஷன் கொடுக்கலான்னு கேட்டாங்க இதில் சொல்லக்கூடிய மாற்றம் என்னென்னா இருபத்தி மூணு ஒன்பது அன்று ஃபர்ஸ்ட்டு ஒரு பெர்டிஷன் கொடுக்குறாங்க அந்த பெட்டிஷனில் வந்து அவங்க கேட்டது வந்து லைட் ஹவுஸ் ரவுண்டான அப்படிங்கிற பகுதியை கேட்குறாங்க அந்த லைட் ஹவுஸ் வந்து ஒரு ஹை ரிஸ்க் பிளேஸ் ஆக்சுவலி நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ரவுண்டான போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஒரு பக்கம் ஒரு பெரிய பெட்ரோல் பங்க் இருக்குது அடுத்த பக்கம் ரைட் சைடில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம அமராவதி ரிவர் இருக்குது பெரிய பிரிட்ஜு போகுது ஸோ அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி ஒரு டென்ஸ் க்ரௌடை போய் நம்ம அதில் போய் பேக் பண்ணி அதை கண்டெக்ட் பண்ணுறது ஒரு மிக கஷ்ட கஷ்டமான ஒரு சூழ்நிலை அதை பார்த்த உடனே அதை பார்த்து ஒரு ரிஜெக்ஷன் ப்ரொசிங் தயார் பண்ணிட்டாங்க காவல் நிலையத்தில் அது கொடுக்கும் பொழுது அவங்க ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணி அடுத்தது கேட்டது அடுத்த நாள் அவங்க கேட்டது வந்து பொண்ணுங்களுக்கு ஹைர் அந்த ரவுண்டான கொடுங்க இல்லைனா உழவர் சந்தை அதில் கொடுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க அந்த உழவர் சந்தை மைதானம் அந்த இடமும் வந்து கொஞ்சம் குறுகலான இடம் அதுலேயும் வந்து இந்த மாதிரி ஒரு டென்ஸ் க்ரௌடை நம்ம வந்து பேக் பண்ணி வச்சு நம்ம கண்டக்ட் பண்ணுறது மிகவும் கடினம் அப்போ சொல்லும்போது தான் இப்போது ஒரு ஒரு கட்சியில் சார்பாக இப்போ அந்த வேளாதிபரத்தில் கண்டக்ட் பண்ணும்போது சுமார் ஒரு பன்னெண்டாயிரத்து பதினஞ்சாயிரம் பேர் க அது ஒரு அப்ரூவ்ட் பிளேஸு அந்த பிளேஸில் நீங்கள் நான் நடத்திக்கலான்னு சொல்லி காவல்துறையினர் சஜஷன் கொடுத்துருக்குறாங்க அது முதல்ல அவங்க வந்து ச சொல்லிட்டு அப்புறம் அவங்களே அப்ரூவ் பண்ணி அவங்களே பெடிஷன் அவங்களே கொடுத்து அதை வந்து இருபத்தி ஆறாம் தேதிக்கு அந்த பெடிஷன் கொடுத்து அவங்களே அன்றைக்கி ஆர்டர் வாங்கிடுறாங்க ஸோ இதை இதை பொறுத்த வரைக்கும் இது வந்து நம்ம வந்து தமிழக வெற்றிக் கழகம் அந்த மெம்பர்ஸ் யார் பெடிஷன் கொடுத்தாங்களோ அவங்கள்ட்ட பேசி அவங்கள்ட்ட வந்து சொன்னதுக்கு அப்புறம் தான் நம்ம அப்ரூவல் கொடுத்து அந்த பர்மிஷன் நம்ம கொடுத்தோம் அடுத்ததாக பலர் கேட்டது வந்து காவல்துறையின் எண்ணிக்கை வந்து நீங்கள் வந்து ரொம்ப மிக குறைவாக போட்டுக்கலான்னு சொல்லி கேட்டாங்க அதாவது பொதுவாகவே காவிரி ஒரு நம்ம ஒரு க்ரௌடுன்னு அசஸ் பண்ணுறோன்னா அது நாங்கள் ஒரு ஸ்கேல் எடுப்போம் அதாவது ஒரு ஒரு லூஸ் க்ரௌட் ஒரு லூஸ் க்ரௌட்னா அந்த இடத்துல வந்து ஒரு பத்து ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு ஆள் நிற்கலாம் அடுத்து ஒரு ஸ்டாண்டிங் க்ரௌட் ஸ்டாண்டிங் க்ரௌடுனா ஒரு ஆறுலேருந்து ஏழு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு ஆள் நிற்கலாம் ஒரு டென்ஸ் க்ரௌடு அதெல்லாம் ஒரு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் டு ஃபைவ் ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு ஆள் நிற்கலாம் ஸோ இது நம்ம கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது அதே மாதிரி அந்த க்ரௌடுடைய கேரக்டர் ஒரு லோ ரிஸ்க் மாடரேட் ஹை ரிஸ்க் இது மாதிரி பல கேட்டகரிஸ் இருக்குது பொதுவாகவே இல்லை ஒரு லோ லோ ரிஸ்க் க்ரௌடுன்னா ஒரு போலீஸ் ஃபார் டூ பிப்டி டு த்ரீ ஹண்ட்ரட் பீப்புள் அதுதான் லோ ரிஸ்க் கொடுக்கக்கூடிய பந்தோபஸ்து அடுத்ததாக மாடரேட் மாடரேட் ஸ்கேல் இருந்ததுன்னா ஒன் போலீஸ்மேன் ஃபார் ஹண்ட்ரட் டு ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி பீப்புள் ஹை ரிஸ்க்னா ஒன் போலீஸ்மேன் ஃபார் ஃபிஃப்டி பீப்புள் இங்கு இங்கே இருபத்தி ஏழாம் தேதி நடந்த நிகழ்வுக்கு அங்கே கொடுத்த வந்து பந்தோபஸ்து வந்து ஐநூறு காவலர் அதிகாரிகள் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மற்றும் மூன்று ஏடிஎஸ்பிஸ் நாலு டிஎஸ்பிஸ் பதினேழு இன்ஸ்பெக்டர்ஸ் ஐம்பத்தி எட்டு சப் இன்ஸ்பெக்டர்ஸ் மீண்டும் எல்லாம் சேர்த்து மொத்தமாக ஐநூற்றி ஃபைவ் ஹண்ட்ரட் போல் ஒரு ஸ்ட்ரென்த்து கொடுத்துருக்குறாங்க இந்த ஐஜி சென்ட்ரல் ஜோன் இங்கே தான் கேம்ப் இருக்காங்க அன்றைக்கி வந்து ஐஜி சென்ட்ரல் ஜோன் வந்து இங்கே வந்து கேம்ப் பண்ணி ஃபுல்லாக மானிட்டர் பண்ணி வாஷ் பண்ணிட்டு பண்ணிட்டுருக்காங்க கம்ப்ளீட்டாக அடுத்ததாக இதுவரைக்கு தமிழக வெற்றி கழகம் சார்பாக அவங்க நடத்திய மற்ற பகுதிகளில் உள்ள போலீஸ் டிப்ளாமெண்ட் அதாவது உங்களுக்கு சொல்கிறேன் இந்த திருப்பி திருப்பி கேட்குறதுனால சொல்கிறேன் திருச்சி மாநகரத்தில் முதல்ல நடக்கும் பொழுது அங்கே கொடுத்திருந்த போலீஸ் பாதுகாப்பு கொடுத்த காவலர்கள் எண்ணிக்கை வந்து அறுநூற்றி ஐம்பது காரணம் ஒரு மாநகரம் ப்ளஸ் ஏர்போர்ட் கவர் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது அதனால் அங்கே போடுறது வந்து அறுநூற்றி ஐம்பது அடுத்ததாக அரியலூர் அரியலூர் மாவட்டத்தில் மற்றும் கொடுத்த காவலர்களுடைய எண்ணிக்கை இருநூற்றி எண்பத்தி ஏழு பெரம்பலூர் மாவட்டத்தில் நானூற்றி எண்பது நாகப்பட்டினம் மாவட்டம் மாவட்டம் நானூற்றி பத்து திருவாரூர் நானூற்றி பதிமூன்று நாமக்கல் இருநூற்றி எழுபத்தி ஒம்பது கரூர் ஐநூறு நாமக்கல்ல கூட இதே மாதிரி அடுத்த ஹீட் ஸ்ட்ரோக் ஆகி சுமார் முப்பத்தி நாலு பேர் ஹாஸ்பிட்டலைஸ் ஆனாங்க அதில் ஸ்டில் அபவுட் ஃபோர் பீப்புள் ஆர் ஸ்டில் அப்சர்வேஷன் இருக்கிறாங்க ஸோ இந்த இது வந்து காவல்துறை நாங்கள் சொல்ல வேண்டிய ஒரு உங்களுடைய கேள்விகளுக்கு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு சில பாயிண்ட்ஸு அடுத்ததாக இந்த ஆம்புலன்ஸ் எங்கேருந்து வந்ததுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க ஒன் ஆஃப் த கண்டிஷன்ஸ் கொடுக்கும் பொழுது வந்து போதிய ஆம்புலன்ஸ் வசதிகள் ஏற்பாடு செல்ல வேண்டிய கண்டிஷனில் கொடுத்துருந்தாங்க அதற்கு ஏற்றார் போல் அவங்களே வந்து நம்ம க அந்த போலீஸ் குவார்டர்ஸ் பக்கத்தில் ரெண்டு ஆம்புலன்ஸ் அவங்களே பார்க் பண்ணி அவங்க அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க இந்த நிகழ்வுகள் நடந்து தெரிய வந்ததுக்கு அப்புறம் முதல் மக காவல்துறையினர் அங்கேருந்து வந்து மைக்கில் கூப்பிட்டு சொல்கிறாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு இங்கே ஏதோ இன்சிடென்ட் நடந்துச்சு ஸ்டாம்பேட் மாதிரி தெரியுது அதனால் கொஞ்சம் உடனே ஆம்புலன்ஸ் வரச்சோம் அதுக்கப்புறம் தான் ஆம்புலன்ஸ் வந்து லோக்கல் போலீஸ் இன்ஃபார்ம் பண்ணி அங்கே அமராவதி ஹாஸ்பிட்டலேருந்து நிறைய ஒரு நிலைய டென் ஆம்புலன்ஸ் ஸ்டார்ட் மூவிங் இதை சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு கருத்து அடுத்ததாக ஸ்டோன் பெல்டிங் இருந்துன்னு சொன்னாங்க எங்களுடைய தகவல்படி வரைக்கும் நாங்கள் விசாரித்து பார்த்தபடி அப்படி கல்லறிஞ்சாங்கன்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு செய்திங்கள்டே கிடையாது ஆக்சுவலாக ஸோ இப்போ இவ்வளவு இருந்ததுக்கப்புறம் அப்புறம் இப்போ செக்யூரிட்டி எதுவும் லேப்ஸ் இருந்ததா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்கும் வரலாம் இப்போ தலைவர் வந்து அங்கே தமிழக வெற்றி கழக தலைவர் வந்து தவுட்டுப்பாளையத்தில் இருந்து நம்ம கரூரில் இந்த அந்த ஜங்ஷன் இந்த ரவுண்டான ஜங்ஷன் வர வரைக்கும் டூ டூ ஹவர்ஸ் இது வந்து யூஷுவலாக நம்ம ஒரு தேர்ட்டி மினிட்ஸில் கவர் பண்ணக்கூடிய டிஸ்டன்ஸு பட் டூ ஹவர்ஸ் ஆச்சுது ஏற்கனவே நாமக்கல் அவங்க பண்ண வேண்டிய அந்த பிரச்சாரமும் லேட்டாக ஆரம்பித்து அது ஃபோர் ஹவர்ஸ் ஆச்சுது டுவெல் ஓ கிளாக்லேருந்து ஃபோர் ஓ கிளாக் ஆச்சுது அங்கே அதனால் காத்திருந்த மக்கள் எல்லாருக்குமே ஹீட் ஸ்ட்ரோக் ஆகி அதனால அவங்க ஹாஸ்பிட்டல் போக வேண்டிய நிலமை நாமக்கல்லே நடந்தது சப்ஸிக்வெண்ட்டாக அவங்க திருப்பி அங்கேருந்து கிளம்பி வரும்போது நாலே கால் போல் அங்கேருந்து கிளம்பியிருக்காங்க கிளம்பி கிளம்பிவிட்டு அந்த தோட்டுப்பாளையிலேருந்து பொழுது நம்மளுக்கு அந்த ரவுண்டான பக்கத்தில் வரும்போது அந்த ஜங்ஷன் அந்த ஃப்ளைஓவர் ஜங்ஷனில் வரும்போது ஆல்மோஸ்ட் சிக்ஸ் ஓ கிளாக் டைம் ஆயிடுச்சு ஸோ சிக்ஸ் ஓ கிளாக் வந்து வந்ததுக்கப்புறம் அது வரைக்கும் அந்த கட்சியின் தலைவர் அவர்கள் வந்து சைடில் இருக்கும்போது சர்வீஸ் ரோட்லேருந்து இப்போ மக்களை பார்த்து கைச்சிட்டு வந்தவர் உள்ள திருப்பி வண்டிக்குள்ளே போனதுக்கப்புறம் மக்களை பார்க்கக்கூடிய ஆர்வம் அதிகமாகுது ஆகும்போது இந்த பின்னாடி வந்த க்ரவுடு எல்லாமே வண்டி கூட சேர்ந்து போக ஆரம்பிக்கிறாங்க அந்த வண்டி போகிற ஒரு டிஸ்டன்ஸ் டைமே வந்து ஆல்மோஸ்ட் ஒன் ஹவர் ஆயிடுச்சு அங்கே சிக்ஸ் ஓ கிளாக்கில் அங்கே ஆரம்பித்த வண்டி வந்து அங்கே மூவ் பண்ணி அந்த முனியப்பன் கோயில் தாண்டி அந்த பேசக்கூடிய இடத்துக்கு வரக்கூடியதுக்கு சுமார் நீலி அபவுட் ஒன் ஹவர் ஆயிடுச்சு அப்போ அங்கே போகும் பொழுது தலைவரை பார்க்க வேண்டிய ஒரு ஆர்வத்தில் இருந்து க்ரௌட் நேச்சுரலாக ரெண்டு சைட்லேயும் இருந்து மூவ் பண்ணும் பொழுது ஏதோ ஒரு இன்சிடென்ட் நடந்துருக்குது அதை நம்ம கண்டிப்பாக விசாரித்து இன்வெஸ்டிகேஷன் என்ன நடந்ததோ அதை நம்ம கண்டுபிடிக்கணும் இதான் நான் காவல்துறை சொல்லக்கூடிய விருப்பம் எக்ஸாக்ட்லி அதான் ஒரு நல்ல பாயிண்ட்டு இப்போ இப்போ லீடர் ஆஃப் அப்போசிஷன் வரும்போது நாங்கள் கொடுத்த ஸ்ட்ரென்த் வந்து ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி செவன் ஒன் தேர்ட்டி செவன் ஆர்டர்லி க்ரௌட் வெல் ரெகுலேட்டட் கண்ட்ரோல் ஒரு பிரச்சனை இல்லாமல் போச்சுது ஸ்மூத்தாக டிஸ்போஸ் ஆனாங்க இப்போ நேரத்து எங்களுக்கு வந்து இந்த ஆம்புலன்ஸில் வந்து காயப்பட்டவங்களை வழி எடுத்து வரும்போது கூட கொண்டு வர முடியல கூட்டு வர முடியல அதே மாதிரி அவங்க கட்சி தலைவரை வந்து நம்ம அந்த அந்த இடத்த விட்டு நம்ம வெளியே கூட்டு போகிறதுக்கும் எங்களால் ஒழுங்காக அந்த க்ரௌடை வந்து புஷ் பண்ணி கொண்டு போக முடியலை ஸோ எந்த ஒரு பாதுகாப்பு அமைப்பாக அமைப்பாக இருந்தாலும் சரி அதில் யார் கலந்துக்கிறாங்களோ அவங்களுடைய ஒத்துழைப்பும் காவல்துறைக்கு தேவை ஏன்னா இது நீங்கள் எவ்வளோ தான் ஸ்ட்ரென்த்து போட்டாலும் சரி நீங்கள் ஐநூறு இல்லை ஆயிரம் போட்டாலும் சரி ரெண்டாயிரம் போட்டாலும் சரி இவ்வளோ ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் இருக்கக்கூடிய க்ரௌட் வந்து போலீஸை ரெசிஸ்ட் பண்ணும்பொழுது என்ன பண்ண முடியும் இப்படி சூழ்நிலைகள் போகிறோம் கண்டிப்பாக அப்போது நம்ம வந்து கொஞ்சம் அவங்களை கை வச்சு பேசி சமாதானமாக பேசி கொஞ்சம் லைட்டாக புஷ் பண்ணி புஷ் தான் கொண்டு வர முடியும் இப்போ டிஎஸ்பி வந்து கரூர் டவுன் டிஎஸ்பி வந்து நம்ம மேம்பாலத்திலேருந்து அந்த பேசுகிற இடத்துக்கு வந்து அவர் தான் வந்து அந்த டீமோட பேசி பேசி கூட்டு கூட்டு வந்திருக்கிறாரு ஒரு அட்லீஸ்ட் ஃபிஃப்டி மீட்டர்ஸ் பிஃபோர் தி அந்த ஸ்பீக்கிங் பாயிண்டில் வச்சே பேசி சொல்லியிருக்கிறாரு சரி இங்கே நிறுத்திக்கலாம் வேண்டாம் கூட்டம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது இங்கே வச்சே பேசலாம்னு சொல்லிட்டு அதுக்கும் அந்த ஆர்கனைசர்ஸ் மறந்துருக்கிறாங்க இல்லை இல்லை நாங்கள் அந்த பாயிண்ட்டுக்கு தான் போகணும் இங்கேருந்து எங்களுக்கு கவரேஜ் நல்லா கிடைக்காது இங்கேருந்தா எங்களுக்கு வந்து சரியாக மைக் கேட்காது சரியாக கேட்காது ஸோ அதனால தான் அங்கேருந்து திருப்பி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த வண்டியை வந்து கொஞ்சம் புஷ் பண்ணி புஷ் பண்ணி கிரௌடை கொஞ்சம் ரெண்டு சில ரெண்டு சில மூவ் பண்ணி கொண்டு வந்துருக்குறாங்க ஸோ அந்த ஸ்பாட்டுக்கு வந்ததுக்கு ஒரு பத்து நிமிடம் வந்து தலைவரை யாரால பார்க்க முடியல அந்த சமயத்தில் இந்த ரைட் சைடு லெஃப்ட் சைடில் அந்த கிரௌட் வந்து தே பிகம் ரெஸ்ட்லெஸ் ஆன்சைட்டி ஸோ அதை பார்க்கறதுக்காக இல்லை நார்மலி இந்த வர கிரௌடே வந்து தலைவரை பார்க்கணுங்க ஒரு எண்ணத்தில் வர்றாங்க வர்றவங்க வந்து ரெண்டு புறமும் வந்து பார்க்க முடியாமல் போகும்போது ஒரு சர்ஜ் ஆகுது ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த வீடியோ ஃபுட்டேஜஸ் இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் என்ன நடந்தது ப்ளஸ் நிறைய நாங்கள் பப்ளிக்கிட்ட விசாரித்தோம் அதில் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க சார் நாங்கள் பன்னெண்டு மணி பதினோரு மணிக்கெலாம் வந்துவிட்டோம் காலையில் கூட சோடம் வந்தவங்களாம் இருக்காங்க மத்தியானம் சோடாமல் நின்றுருக்காங்க அங்கேயே உட்காந்து அங்கேயே மூவ் பண்ணிட்டு இருந்துருக்காங்க ஸோ அதெல்லாம் வந்துட்டு ஸோ அவங்களுக்கு தேவையான ஒரு சாப்பாடு வசதிகளோ இல்லை தண்ணி வசதிகளோ இல்லாமல் ஃபுல்லாக அங்கே பேஷண்ட்டாக வெயிட் பண்ணியிருக்கிறாங்க அவ்வளோ வெயிட் பண்ணும்பொழுது ஒரு தலைவருடைய வருகை வந்து டெலே ஆக பொழுது நிச்சயமாக அந்த க்ரௌட் வந்து ரெஸ்ட்லெஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இது எல்லாமே வந்து நம்ம இன்வெஸ்டிகேஷனில் எப்படி நடந்தது என்ன நடந்து நம்ம வீடியோஸெலாம் பார்த்தா தான் தெரியும் பிளஸ் எவிடன்ஸ் இந்த விட்னஸ் அங்க இருந்தவங்க கலந்துக்கிட்டவங்க அவங்களோட விசாரிச்சா தான் நம்மளுக்கு என்னன்னு தெரியும் ஆ அது ஒன்று இல் சரி இது இந்த இது நான் அதிகமாக பதில் சொல்ல நான் விரும்பல நான் இது வரைக்கும் விசாரித்த தகவல் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன் எனக்கு கமிஷனை அப்பாயின் பண்ணிருக்கனால முழு விவரங்கள் முழு உண்மைகள் அவங்க ஆராய்ந்து கண்டுபிடிக்க கொண்ட பொறுப்பு அவங்கள கவர்மெண்ட்டை ஒப்படைச்சிட்டாங்க அதுக்கு மேலே வந்து நாங்கள் வந்து சொல்கிறது சரியாக இருக்காது ஏன்னா வந்து இப்போ இந்த காவல்துறையை நீங்கள் விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிற சமயத்தில் வந்து நாங்கள் சொல்கிறது சரியாக இருக்காது என்ன ஒன்று தவறான பொய்யான செய்திகள் ஃபால்ஸ் நியூஸ் புரோபகேண்டா இது வந்து சமுதாயத்தில் ஸ்டேட்டுக்குள்ளே ஒரு தவறான ஒரு ஒரு எண்ணங்களை இது உருவாக்கும் அது நம்ம அவாய்ட் பண்ணி பீஸ்ஃபுல்லாக இப்போ இந்த இன்சிடென்ட்டை இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறவங்களும் சரி கமிஷன் என்கொயரி பண்ணுறவங்களும் சரி எவ்வளோ அமைதியா கண் பண்ணி அந்த ஃபேக்ட் ஃபைண்டிங் உண்மை சொல்கிறது சரியாக இருக்கும்

நாங்கள் இதெல்லாம் விழப்பட்டிருந்தோம் விழப்பட்டிருந்தோம் ஒரு போலீஸ் மணி பிள்ள டுவெண்ட்டி பீபிள் போட்டிருந்தோம் சி அதாவது வந்து இப்போ வந்து அந்த விசாரணையில் வந்து இப்போதைக்கு வந்து அந்த ஆர்கனைசர்ஸு அந்த பர்மிஷனுக்கு அப்ளை பண்ணிருந்தவங்க அவங்கள வச்சு போட்டு விசாரிச்சு வச்சுருக்காங்க இன்வெஸ்ட்டின்னு பிரிமெண்ட் ஸ்டேஜில் இருக்குது ஃபுல் டீட்டெயில் கிடைச்சதுனா உங்களுக்கு சொல்லுவாங்க பிள இஸ் க்ளோஸ் திஸ் பிக்காஸ் இல்லை இல்லை ஏன்னா எதுனால் இந்த கமிஷன் இருக்கிறதுனால இது நம்ம திருப்பி பேச அர்த்தம் இருக்காங்க இல்லை இல்லை பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்